அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி USAID என்பதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டார். இதனால் பல்வேறு நாடுகள் உதவி இல்லாமல் பாதிக்கப்பட்டதாக பல செய்திகள் வெளியாகின. ஏன் இந்த USAID என்பது நிறுத்தப்பட்டது, ஏன் அந்த அளவு தீவிரமாக நடவடிக்கை எடுத்தார் என்பதை பற்றி பார்க்கின்ற பொழுது, இது குறித்து ட்ரம்புக்கு உதவி செய்த டோஜ் என்ற அமைப்பின் தலைவரான எலான் மஸ்க் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். அதாவது, இந்த USAID பணம் ஜார்ஜ் சோரஸ் தொடர்புடைய ஈஸ்ட் வெஸ்ட் இனிஷியேட்டிவ் என்ற அமைப்பிற்கு செல்கிறது. அது ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் மூலமாகவும் அமெரிக்காவிலும் அயல் நாடுகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்காவில் ஓக் கல்ச்சர் என்ற சர்ச்சைக்குரிய ஒரு கலாச்சார மாற்றத்தை முன்னெடுத்தது. பிற நாடுகளில் ரிஜிம் சேஞ்ச், அதாவது ஆட்சி மாற்றம், அப்புறம் அரசியலில் செல்வாக்கை செலுத்துவது, அங்கு குழப்பத்தை உருவாக்குவது, அதன் மூலமாக ஆதாயத்தை தேடுகிறார் என்று அவர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதன் பிறகு விக்கிலீக்ஸ் பிப்ரவரி 8ஆம் தேதியும் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. குறிப்பாக இந்த USAID என்பது US Agency for International Development என்ற ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு அமைப்பாகும். இந்த அமைப்பு 1961ஆம் ஆண்டு அன்றைய அமெரிக்காவின் பிரபல ஜனாதிபதியான ஜான் எஃப் கென்னடியால் உருவாக்கப்பட்டது. பல்வேறு நாடுகளில் வளர்ச்சி திட்டங்களுக்காகவும் கல்வி, மருத்துவம், சுகாதாரம் மற்றும் பெண்கள் முன்னேற்றம் என்று பல்வேறு வகைகளில் இந்த பணமானது அன்று பயன்படுத்தப்பட்டது. ஆனால் கடந்த 15-20 வருடங்களாக தற்பொழுது இவை திசை மாறிவிட்டதாக விக்கிலீக்ஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இது எவ்வாறு எப்படி இந்த பணமானது மற்ற நாட்டில் பயன்படுத்தப்பட்டது என்பதற்கு விக்கிலீக்ஸ் வெளியிட்டுள்ள அவருடைய செய்தியில், அமெரிக்காவில் இன்டர் நியூஸ் நெட்வொர்க் என்று ஒன்று செயல்படுகிறது. இதற்கு ஜேனே பெர்கட் என்பவர் தலைவராகவும் அவருக்கு ஆண்டு 4.51 லட்சம் டாலர், அதாவது கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 4 கோடி ரூபாய்க்கு மேல் ஊதியமாகவும் பெற்று வருகிறார். இந்த யுஎஸ்இல் செயல்படுகின்ற இன்டர்நியூஸ் நெட்வொர்க் என்ற அமைப்பிற்கு கடந்த 15 ஆண்டுகளில் 472 மில்லியன் டாலரானது நிதி உதவி கிடைத்துள்ளது. அதாவது கிட்டத்தட்ட 4500 5000 கோடி ரூபாய் நிதியுதவி கிடைத்துள்ளது. அதை தவிர குறிப்பாக இந்தியா, வங்கதேசம், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் இவர் செயல்படுவதற்காக $260 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2000 2500 கோடி ரூபாய் வரை அவர்களுக்கு வழங்கப்பட்டு இங்கே செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் இந்தியாவில் பல்வேறு என்ஜிஓக்களுக்கு இந்த பணமானது அனுப்பப்படுகிறது. மற்றும் மீடியாக்களில் இண்டிபெண்டன்ட் வாய்ஸஸ் என்றும் கருத்து சுதந்திரம் என்றும் பல்வேறு கருத்துக்களை அவர்கள் உருவாக்குவதற்காக அவர்களுக்கான பயிற்சி இந்த அமைப்பானது தந்துள்ளது. அதற்காகவே கிட்டத்தட்ட அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து இங்குள்ள சில என்ஜிஓ அமைப்புகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக விக்கிலீக்ஸ் வெளியிட்ட செய்தியில் கிட்டத்தட்ட 4291 மீடியா ஹவுசஸுடன் மீடியா அவுட்லெட்ஸ் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு 7000 மீடியா பர்சனல்களுக்கு பயிற்சி தந்துள்ளனர். இதற்காக பாட்காஸ்ட் என்று ஒளிபரப்பானது 4799 மணி நேரமானது நடந்துள்ளது. இதன் மூலமாக உலகளவில் 778 மில்லியன், அதாவது 77.8 கோடி மக்களை அது சென்றடைந்துள்ளது. இந்தியாவில் அவர் எப்படி செயல்பட்டார் என்பது குறித்தும் சில செய்திகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இந்தியாவில் சில பத்திரிகை துறை அம்பாசடர் என்று சில பேர் அவர்கள் நியமனம் செய்துள்ளனர். அதன் மூலமாக அவர்கள் பரவியுள்ளனர். அதாவது பிரிண்ட் இதழின் Sagar Gupta, Quint Ritu Kapoor, Beetroot News பையடி ஜூசா மற்றும் மலையாள மனோரமாவின் ஜெயந்தம் மேத்யூ இவர்கள்தான் அம்பாசிடர் என்று அவர்கள் வைத்துள்ளனர். இதன் மூலமாக அவர்கள் ஃபேக்ட் சாலா என்ற அமைப்பை டாட்டா லீஸ் என்று நடத்துகிறது. அதற்கு கூகுள் நியூஸ் இனிஷியேட்டிவ் என்பது ஆதரவு தருகிறது. இந்த ஃபேக்ட் சாலா என்ற அமைப்பு எப்படி செயல்படுகிறது என்றால், நமக்கு அனைவருக்கும் அறிமுகமான பிரபல மூத்த வழக்கறிஞரான பிரசாந்த் பூஷன் அவர்கள் Sambhavana Institute of Public Policy and Politics என்ற ஒரு அமைப்பானது நடத்தி வருகிறார். அதன் மூலமாக அவர்கள் Poynter Institute for Media Studies என்று மீடியாக்களுக்கு மீடியா கல்வி என்பதை அவர்கள் உருவாக்கியுள்ளனர். அதாவது செய்திகளை எப்படி உருவாக்குவது, கண்டென்ட் ப்ரொடக்ஷன், எந்த மாதிரி செய்திகளை நாம் உருவாக்க வேண்டும், எப்படிப்பட்ட செய்திகளை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று அவர் வகுத்து அதற்கான பயிற்சி தரப்பட்டு இந்த செய்திகள் ஒளிபரப்பாகியுள்ளது. தற்சமயம் சோசியல் மீடியா என்பது மிகவும் வலிமையாக இருப்பதனால் அனைத்து தளங்களிலும் அவர்களால் செயல்பட முடிகிறது. அதை தவிர சோசியல் மீடியா சென்சார்ஷிப் என்று அவர்கள் சில செயல்படுத்தினார்கள். அதாவது அங்குள்ள செய்திகளை கட்டுப்படுத்துவதற்காக ஃபேக்ட் செக் என்று தனியார் மூலமாக சிலதெல்லாம் இங்கு உள்ளே அனுமதிக்கப்பட்டன. குறிப்பாக இந்தியாவில் அல்ட் நியூஸ் என்ற முகமது ஜூபேர் என்பதை பற்றி பலருக்கு தெரியும். அவர் தனிப்பட்ட முறையில் ஃபேக்ட் நியூஸ் என்ற ஒரு அமைப்பை நடத்தி பல்வேறு உண்மை செய்தி போலி செய்தி என்பது தெரியாத அளவுக்கு அவர்களால் வடிவமைக்கப்பட்டு அவர் சட்ட ரீதியாக பிரச்சனையிலையும் அவர் சிக்கியது அனைவருக்கும் தெரிந்தது. இப்படி எந்த செய்திகளே ஒரு நேரட்டிவ் அவர்கள் செட் பண்ணுகிறார்கள். எப்படிப்பட்ட செய்திகளை உருவாக்க வேண்டும், எப்படிப்பட்ட செய்திகள் மக்களை சென்றடைய வேண்டும். அப்படி இந்தியாவில் மட்டும் சுமார் 6.5 கோடி மக்களுக்கு இந்த செய்தியானது சென்று சேர்ந்துள்ளது. இப்படி பல செய்திகளை வடிவமைத்து அந்த செய்திகள் மூலமாக அரசாங்கத்தை மாற்றத்தை உருவாக்குவது, போராட்டங்களை உருவாக்குவது, ஒரு அரசுக்கு எதிராக போராட்டங்களை உருவாக்குவது, அதேபோல் ஒரு அரசாங்கத்தின் கொள்கை எப்படி வகுக்க வேண்டும் என்பது அதில் தலையிடுவது. இன்னும் சில நாடுகளில் அவர் நினைத்த சில நபர்களை அமைச்சராகவும் ஆகியுள்ளார்கள். இப்படிப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகள் அவர்கள் ஈடுபட்டார்கள் என்று விக்கிலீக்ஸ் என்ற பத்திரிகை ஆனது பல்வேறு செய்திகளை தற்பொழுது வெளியிட்டு வருகிறது. இதற்காகத்தான் இந்த உதவித்தொகை பயன்படுத்தப்பட்டது என்பதால் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அதற்கு கிட்டத்தட்ட 90 நாட்களுக்கு மேல் அதுக்கு தடை விதித்துள்ளார். அதனால் அதன் மூலமாக எந்த விதமான நிதியும் வருவதில்லை. இதனை அடுத்து இன்டர்நியூஸ் நெட்வொர்க் அமைப்பானது கலிஃபோர்னியாவில் செயல்பட்டு வந்த அலுவலகமானது தற்பொழுது மூடப்பட்டு விட்டது. அங்கு யாருமே இல்லாத நிலையானது உருவாகியுள்ளது. அதாவது நிதியானது முற்றிலும் நிறுத்தப்பட்ட பின்பு அங்கு யாரும் வருவதில்லை. இந்தியாவிலும் சில அமைப்புகள் இப்படி ஃபேக்ட் சாலா, அதை பிரசாந்த் பூஷனின் Sambhavna Institute for Public Policy and Politics என்று ஒரு அமைப்பான செயல்பட்டு வந்துள்ளது. இவர்கள் இங்கு பயிற்சி தந்துள்ளார்கள். இவையெல்லாம் நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஒரு ஆச்சரியத்தையும் தந்துள்ளன. குறிப்பாக இந்தியாவில் எப்படி செய்கிறார்கள் என்றால், இந்தியாவின் எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி மேம்பட்டாலும் பொருளாதார வளர்ச்சியில் பின்தங்கி இருக்கிறது, மனித உரிமைகள் மீறப்படுகின்றன, மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பானது அச்சுறுத்தும் வகையில் உள்ளது என்பது போன்ற சில செய்திகளை அவர்கள் இது மூலமாக நேரடியாக உருவாக்குகிறார்கள். இந்தியாவை தற்பொழுது எப்பொழுதுமே பின்தங்கிய நிலையில் காட்டுவது காரணம் என்னவென்றால், தற்பொழுது பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பின்பு இந்தியா சர்வதேச அளவில் ஒரு முக்கியமான நாடாக கருதப்படுகிறது. சர்வதேச அளவில் ஒரு சக்திமிக்க நாடாக இந்தியா உருவாவதை இவர்களால் விரும்பவில்லை. அதற்காகவே இந்த அமைப்புகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று பல்வேறு செய்திகள் தெரிவிக்கின்றன.